வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர செய்திகளோடு செய்திகளோடு இணைந்திருக்கின்ற நான் அபு ஹனீஃபா முகமது ரிஸ்மி. முதலில் தலைப்புச் செய்திகள். உலகவாழ் தமிழர்கள் இன்று விமர்சையாக தைத்திருநாளை கொண்டாடுகின்றனர். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி பிலிப்பைன்ஸுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். போலீஸ் மா அதிபரின் குரல் பதிவின் மாதிரி அறிக்கை ஒரு மாதத்திற்குள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். உலக செழிப்பின் காரணகர்த்தாவான சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையான தைத்திருநாள் இன்றைய தினம் உலக தமிழர்களால் கொண்டாடப்படுகின்றது. அது தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் தொகுப்பு முதலில்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதியின் வாக்குக்கு வடிவம் தரும் நாள் தைப்பொங்கல் திருநாள். தமிழ் மாதங்களில் தை மாதத்தின் முதல் நாள் இன்றாகும். சூரியன் தன் வான்வழி பயணத்தில் மகர ராசிக்கு மாறும் நாள் இது. உத்தராயணத்தில் சூரியன் வடக்கு நோக்கி நகரும் மாதமான மகர மாதம் முதலில் வருகின்றது. இதன் முதல் நாள் மகர சங்கராந்தி என்றும் அந்த நாளில் தைப்பொங்கல் திருநாளும் தமிழர்களால் கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். உழைக்கும் மக்கள் தமது உழைப்புக்கு உதவிய இயற்கைக்கும் மிக முக்கியமாக சூரிய பகவானுக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விதமாக தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்றனர். உழன்றும் ஏற்பி உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றான் வள்ளுவன். செய்து வந்தாலும் ஏரால் உழுது பயிர் விளைவிக்கும் உழவு தொழிலை சார்ந்தே உலகத்தார் வாழ வேண்டும் என்று பொருள். பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்துள்ள பொங்கல் பண்டிகை இன்று உலக தமிழர்களின் உணர்வோடு கலந்த ஒரு பண்டிகையாக மாறியுள்ளது.
தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட பலர் வாழ்த்து செய்திகளை தெரிவித்துள்ளனர்.
தைத்திருநாளை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் வாழ்த்துச் செய்திகளை வெளியிட்டுள்ளனர். மலர்ந்திருக்கும் இந்த தைத்திருநாள் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற வழிவகுக்கும் ஆண்டாக அமைய வேண்டும் என்பதே தமது எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பல இன மத கலாசார சமூகத்தை கொண்ட எமது நாட்டின் கலாசார பன்மைத்துவத்தின் செழுமைக்கு இத்தகைய பண்டிகைகள் சிறந்த வாய்ப்பாக அமைகின்றன என்பதே தனது நம்பிக்கையாகும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இன மத அடிப்படைவாத சக்திகளை தோற்கடித்து ஜனநாயகத்தை வெற்றி பெறச் செய்துள்ள இந்த சந்தர்ப்பத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாட கிடைத்தமை மகிழ்ச்சியான விடயமாகும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பொங்கல் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பல்வேறு சமூகங்களின் சமய கலாசார உரிமைகளுக்கு மதிப்பளித்து ஒற்றுமையாக வாழ்வதன் பெருமதியை வலியுறுத்துவதுடன் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் அனைத்து சகோதர தமிழ் மக்களுக்கும் உளப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையிலும் அனைவரும் ஒற்றுமையாக வாழும் அரசியல் தீர்வை நாட்டு மக்கள் பெற்றிட வேண்டி இதய சக்தியுடன் பிரார்த்திப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச விடுத்துள்ள பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. அதற்கமைய எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் இன்னல்கள் நீங்கி நலன்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறியுள்ளார். மனித வாழ்வின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான இயற்கை வளங்களை அருளும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் இந்த உழவர் தின திருநாளில் தமது சொந்த நிலங்களில் குடியேற முடியாமலும் குடியேறிய நிலங்களில் பயிர் செய்ய முடியாமலும் உள்ள எமது மக்களின் துயரங்கள் நீங்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். சமத்துவம் மற்றும் நீதியின் அடிப்படையில் உருவாகும் ஒரு நியாயமான அரசியல் தீர்வினூடாக எம்மக்களின் எதிர்காலம் வளமடைய நன்னாளில் பிரார்த்தனை செய்வோமாக எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் வெளியிட்டுள்ள பொங்கல் தின வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எமது மக்களின் நிலங்கள் அதிக விளைச்சலையும் செழிப்பையும் தந்து எமக்கள் தன்னிறைவுள்ள சமூகமாக மீண்டெழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாக ரா சம்பந்தன் கூறியுள்ளார்.
சக்தி எஃப்எம்மின் அனுசரணையோடு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் பட்டம் விடும் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்டின் விட விசேட செய்தியாளர் ராசதுரை ஜெயரூபன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஜெயரூபன்.
வணக்கம். நாங்கள் மீண்டும் யாழ்ப்பாணத்திலிருந்து நேரலையாக தொடர்பினை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இன்றைய தினம் தைத்திருநாளை முன்னிட்டு சக்தி எஃப்எம் சக்தி டிவி அனுசரணையிலே பல்வேறுபட்ட கலை கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற்றன. அந்த வகையில் இன்றைய இன்று காலை வண்ணார் பண்ணை காளியம்மன் கோவிலில் நடைபெற்ற தைத்திருநாள் உற்சவத்தை அடுத்து பட்டமேற்றும் போட்டி காங்கேசன்துறை கடற்கரையிலே நடைபெற்று தற்போது நிறைவு பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த பட்டமேற்றும் போட்டியிலே பெருந்திரளானவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த போட்டியினை கண்டு களிப்பதற்கு எங்களுடைய சொந்தங்கள் பலர் இங்கே வருகை தந்திருந்தார்கள். அந்த வகையிலே வருத்தப்படாத வாலிப சங்கத்தின் ஏற்பாட்டிலே இந்த பட்டமேற்றும் போட்டி நடைபெற்றிருக்கின்றன. அதனை அடுத்து இன்று பிற்பகல் ரெண்டு மணி அளவில் இளவாலையில் உள்ள வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் ஏற்பாட்டிலே மெய்கண்டான் பாடசாலைக்கு அருகாமையிலே பல்வேறுபட்ட தமிழர் பாரம்பரியங்களை எடுத்து இயம்புகின்ற கலை நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவிருக்கின்றன. தைத்திருநாளாம் உழவர் திருநாளை முன்னிட்டு சக்தி எஃப்எம் சக்தி டிவியினுடைய கலையக அங்குரார்ப்பண நிகழ்வுகளும் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றன. சக்தி டிவி சக்தி எஃப்எம் யாழ் மண்ணிலிருந்து கால் தடம் பதித்திருக்கின்றது இன்றைய தினம். தொடர்ந்தும் இந்த தைத்திருநாள் நிகழ்வுகளை நாங்கள் நியூஸ் ஃபர்ஸ்டின் ஊடாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். Newsfirst செய்திகளுக்காக ராசுதுரை ஜெயரூபன்.
நன்றி ஜெயரூபன். தைத்திருநாளை இலங்கை வாழ் மக்கள் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். தலைநகர் உள்ளிட்ட நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் தைப்பொங்கலை முன்னிட்டு விசேட பூஜைகள் கோயில்களில் இடம்பெற்று வருகின்றன.
மூதூர் பள்ளிக்குடியிருப்பு ஸ்ரீ சித்திவிநாயகர் ஆலயத்தில் இன்று தைத்திருநாள் விசேட பூஜைகள் இடம்பெற்றிருந்தன.
அத்துடன் பிரதேச மக்கள் வெகு விமர்சையாக பொங்கல் கொண்டாடியதை காண முடிந்தது. ஹட்டன் இந்து மகாசபை கோயிலிலும் இன்று காலை விசேட பூஜைகள் இடம்பெற்றன. பிரதேச மக்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். கம்பளை முத்துமாரியம்மன் மற்றும் முருகன் கோயிலில் இன்று சிறப்பு தைப்பொங்கல் பூஜைகள் இடம்பெற்றன. இதில் கம்பளை நகர் மற்றும் நகரைச் சூழவுள்ள பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். நீர்கொழும்பு கட்டுவை ஸ்ரீ செந்தூர் முருகன் மற்றும் கடற்கரை தெரு ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றன.
சக்தி எஃப்எம் சக்தி டிவியின் தைப்பொங்கல் விழா யாழ்ப்பாணத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. கொக்குவிலில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி டிவி, சக்தி எஃப்எம் மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய அலுவலகமும் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் வண்ணை அருள்மிகு வீரகாளியம்மன் கோயில் முன்றலில் இன்று அதிகாலை பொங்கல் பொங்கி விசேட பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்றன. இதனைத் தொடர்ந்து பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் வீரகாளியம்மன் கோயிலில் இருந்து கே கே எஸ் வீதியூடாக மாட்டு வண்டியில் யாழ் நகர் ஊடாக சஞ்சரித்த வண்ணம் வணக்கம் தாயகம் நிகழ்ச்சி நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. பொங்கல் நிகழ்வுகளில் சக்தி எஃப் எம் சக்தி டிவியின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
இதேவேளை தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பிக்கும் வகையில் பட்டத் திருவிழாவும் இடம்பெற்றது. சக்தி டிவி சக்தி எஃப்எம்மின் அனுசரணையுடன் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் ஏற்பாட்டில் காங்கேசன்துறை மணிக்கூட்டு கோபுரத்தை அண்மித்த பகுதியில் பட்டுத் திருவிழா இடம்பெற்றது. சக்தி டிவி சக்தி எஃப்எம்மின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளன. இதேவேளை கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் உள்ள வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைமையகத்தில் இன்று பொங்கல் பொங்கப்பட்டது. அத்துடன் வேல் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன.
புத்தளம் உச்சிமுனை தீவிலிருந்து உலர்ந்த வைக்கப்பட்ட கடற்குதிரைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று மாலை சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன்போது நூற்று முப்பது கிலோகிராம் உலர வைக்கப்பட்ட கடற்குதிரைகளும் சுறாமீனின் உடற்பாகங்களும் ஐநூறு கிலோகிராமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கல்பெட்டி பள்ளிவாசல் துறை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்று மற்றும் நாற்பத்தாறு வயதான இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று மற்றும் புத்தளம் நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலாக மேலதிக விசாரணைகளை கற்பிட்டி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் பொலனறுவை மாவட்டத்தில் கலைத்துறையில் முதலிடம் பெற்ற மாணவிக்கு பணப்பரிசு வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் பொலனறுவை மாவட்டத்தின் முதலாம் இடத்தை பெற்ற அகில இலங்கை அகிலா இஷானி விஜயரத்ன மாணவிக்கு எதிர்கால செயற்பாடுகளுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்பட்டது. பொலனறுவை மெதரிகிரிய தேசிய பாடசாலையில் இந்த மாணவி கல்வி கற்றார். பொலனறுவை ராயல் கல்லூரியில் ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்கும் ஹஷினி வாசனா செவ்வந்தி எதிர்கால செயற்பாடுகளுக்காக ஏழு லட்சம் ரூபாய் நிதியுதவியும் ஜனாதிபதியால் வழங்கப்பட்டது. இதற்கு முன்னரும் இந்த மாணவிக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடொன்று ஜனாதிபதியால் வழங்கப்பட்டிருந்தது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சக்தி டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.